அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் யார் இந்த அஸ்வினி குமாரர்கள், அவர்களோட வரலாறு என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். 27 நட்சத்திரங்களோட வரிசையில் முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தோட அதிபதி கேது பகவான். இந்த நட்சத்திரத்தோட தேவதைகள் குதிரை முகம் கொண்ட இந்த அஸ்வினி தேவர்கள். இவர்களை தேவ மருத்துவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஸ்வினி குமாரர்கள் சூரியனுக்கும் சரண்யு தம்பதியருக்கும் பிறந்தவர்கள். இரட்டையர்கள் இவங்க ரெண்டு பேரும் குதிரை முகம் கொண்டவர்கள். இந்த அஸ்வினி தேவர்களோட ஒருத்தர் பேர் நாசத்திய, அதாவது அசத்தியம் இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். இன்னொருத்தர் பெயர் தஸ்ரா, அதாவது ஒளி வீசக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். நான்முகனான பிரம்மதேவன் சிவபெருமானிடமிருந்தும் விஷ்ணு பெருமானிடமிருந்தும் ஆயுர்வேத வைத்திய முறைகளை கற்றுக்கிறாங்க. அதுக்கான விளக்க உரையை எழுதி பிரஜாபதிக்கு அவங்க உபதேசம் பண்ணுறாங்க. பிரஜாபதிக்கிட்டேருந்து இந்த அஸ்வினி குமாரர்கள் ஆயுர்வேத மருத்துவ கலையை கற்றுக்கிறாங்க. தேவலோக மருத்துவ பதவியும் அடையிறாங்க. மகரிஷி ததீச்சர் அப்படின்றவர் பிரம்ம வித்யான்ற ஒரு கலையை இந்திரன்கிட்டேருந்து கற்றுக்கிறார். அந்த பிரம்ம வித்யானா என்னன்னா, ஒரு மனிதன் நோயுற்று இருந்தானாக்க அவனை இறக்க விடாமல் காக்கக்கூடிய ஒரு மந்திரம், அதுக்கு பேர் தான் இந்த பிரம்ம வித்யா. இந்திரன் அதை இந்த மகரிஷி ததீச்சருக்கு சொல்லி கொடுத்துட்டு இதை வேறு யாருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அஸ்வினி குமாரர்கள் இந்த ததீச்சர்கிட்ட பிரம்ம வித்யாவை எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒருத்தவங்க கேட்கும்போது தான் கற்றுக்கிட்ட ஒரு கலையை சொல்லித்தராமல் இருக்கிறது அதர்மம் அப்படின்னு சொல்லிட்டு ததீச்சர் நினைக்கிறாரு. ஆனால் இந்திரன் ஆணையிட்டதால் என்ன செய்கிறதுன்னு அவருக்கு தெரியல. இந்திரனோட ஆணையை தெரிஞ்சுக்கிட்ட அந்த அஸ்வினி குமாரர்கள் ததீச்சரோட தலையை எடுத்துட்டு அவருக்கு குதிரை தலையை பொருத்துறாங்க. அதுக்கு பிறகு குதிரை தலையோட அந்த ததீச்சர் பிரம்ம வித்யாவை அஸ்வினி குமாரர்களுக்கு கற்றுக் கொடுக்குறாரு. இதை கேட்ட இந்திரனுக்கு கடும் கோபம் வருது. ததீச்சரோட குதிரை தலையை வெட்டி எரிஞ்சிடுறாரு. அஸ்வினி குமாரர்கள் மறுபடியும் அவரோட தலையை ததீச்சருக்கு பொருத்துறாங்க. அதனால் ததீச்சருக்கு அஸ்வஹீரான்னு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த அஸ்வினி தேவர்களை பற்றிய குறிப்புகள் ரிக்வேதம், புராணம் மற்றும் மகாபாரதத்தில் இருக்குது. மனிதர்களுக்கு முதல்ல வைத்தியம் பார்த்தவங்க இந்த அஸ்வினி குமாரர்கள் தான். நோய்களை மனிதர்களோட நோய்களை குணப்படுத்துவதும் இவர்கள் தான். மக்களுக்காகவும் தேவர்களுக்காகவும் வைத்தியம் பார்த்த முதல் மருத்துவர் இவர்கள் தான். அஸ்வினி தேவர்கள் அவங்க தேரில் சூரியனையும் சந்திரனையும் ஏற்றிட்டு போவாங்களாம். கூடவே தேனையும் எடுத்துக்கிட்டு போவாங்களாம். சதா சர்வ காலமும் சுற்றிக்கிட்டே இருப்பாங்களாம்.
மகாபாரதத்தில் பாண்டுவோட இரண்டாவது மனைவி மாதுரி இந்த அஸ்வினி தேவர்களை பிள்ளை வரம் வேண்டி வணங்குறாங்க. அதுக்கு பிறகு பிறந்தவங்க தான் நகுலனும் சகாதேவனும். இவங்க ரெண்டு பேரில் சகாதேவன் ஜோதிடத்திலும் நகுலன் அந்த குதிரைகளை பழக்கிறதுலையும் நகுலன் வந்து வல்லவர்களாக இருந்தாங்க. அஸ்வினி புத்திரர்கள் அப்படின்றதால தான் இவர்களுக்கு இந்த கலைகள் கைவந்தது அப்படின்னு சொல்லிட்டு இதிகாசமும் புராணமும் நமக்கு சொல்லுது. இன்றைக்கி கூட வங்காள மாநிலத்தில் இப்பொழுது கூட மருத்துவர்களை அஸ்வினி குமார் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. இந்த அஸ்வினி தேவர்கள் தன்னுடைய தந்தையாரான சூரிய பகவானின் 12 குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டும் சாரதிகளாகவும் இருப்பார்களாம். இவங்க பெயரால் தான் ஐப்பசி மாதம் சமஸ்கிருத மொழியில் குறிக்கப்படுது. சமஸ்கிருதத்தில் அஸ்வினா அப்படின்னா தமிழில் ஐப்பசி அப்படின்னு அர்த்தம். யாகங்கள் நடத்தும் பொழுது அஸ்வினி தேவர்களை வணங்குறதா ரிக்வேதம் சொல்லுது. இந்த அஸ்வினி குமார்கள் எந்த நேரமும் உலகத்தை சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி அவங்க நம்ம பக்கத்தில் வரும்பொழுது நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே பலிக்கட்டும் அப்படின்னு நமக்கு ஆசீர்வாதம் செய்வாங்களாம். அதாவது ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு அப்படியே ஆகட்டும்னு பொருள். அறுவை சிகிச்சை அப்படிங்கிறதே இந்த அஸ்வினி குமாரர்கள் தான் முதன் முதல்ல உருவாக்குனாங்களாம். அவங்க வந்து மனித உடம்புல நீர், நெருப்பு, காற்று ஆகிய 3 பூதங்களோட கைவரிசையால் தான் சுகமும் சுகக்கேடும் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதாவது வாதம், பித்தம், சிலேத்துமம் என்ற 3 சக்திகளின் ஏற்ற இறக்கத்தால் தான் நோய்கள் வருவதும் போவதும் நடைபெறுது அப்படின்றது இந்த அஸ்வினி குமாரர்களோட கருத்து. ரிக் வேதத்தில் கால் இழந்த ஒருவருக்கு தேவலோக வைத்தியர்களான இந்த அஸ்வினி குமாரர்கள் செயற்கையாக இரும்பு காலை பொருத்துனாங்க அப்படின்னு ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி கண் இழந்தவர்களுக்கு பார்வை வர செய்தார்கள் அப்படின்னு ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. விநாயகரோட தலையை சூலம் கொண்டு எடுத்த சிவபெருமான் வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் சிசுவின் தலையை கொண்டு வருமாறு இந்த தேவர்களோட தான் சொல்கிறாராம். அவங்க வந்து வடக்கில் தலை வச்சு படுத்திருந்த ஒரு யானையோட தலையை கொண்டு வந்துடுறாங்க. அஸ்வினி குமார்கள் அந்த தலையை விநாயகருக்கு பொருத்துறாங்க. பிறகு சிவபெருமான் அதுக்கு உயிர் கொடுக்குறார். அதே போல் ஒரு தடவை இந்த சோம யாகம் நடைபெறும் செய்தி கேள்விப்பட்டு இந்த விஷ்ணு வந்து யாகம் நடக்கிற இடத்துக்கு வில்லோட வந்து நிற்கிறாரு. வில்லோட வளைந்த மூங்கில் பாகத்தோட ஒரு பகுதி தரையில் இருக்குது, இன்னொரு முனை வந்து விஷ்ணுவோட தாடையில் இருக்குது. இந்த ரெண்டு முனைகளுக்கு இடையிலையும் தான் நான்னு சொல்லக்கூடிய அந்த கயிறு இழுத்து கட்டப்பட்டிருக்கு. அந்த வில்லை வந்து தன் தாடை மூலியமாகவே நிலைநிறுத்தி நிற்கிறாரு மகாவிஷ்ணு. யாகத்தோட அந்த சோமரசம் முழுவதும் தனக்கு தான் வேணும், மற்ற தேவதைகளுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு விஷ்ணு பகவான் சொல்கிறாரு. யாகம் நடத்துகிறவங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. அந்த நேரத்தில் சில கரையான் பூச்சிகள் வந்து இந்த வில்லின் மீது ஏற ஆரம்பிக்குது. விஷ்ணுவோட வில்லோட நான் வழியாக ஏறத் தொடங்கிய கரையான்கள் மெல்ல மெல்ல ஏறி இந்த விஷ்ணுவோட தாடை பகுதிக்கு வருது.
கரையான்கள் வந்து வேகமாக அந்த நாணை வந்து சாப்பிட ஆரம்பிக்குது. அதனால் அந்த நாண் அறுத்து போய் இழுத்து கட்டப்பட்டிருக்கிற வில்லோட மூங்கில் வந்து படார்னு மேல் நோக்கி வேகமாக விசையோடு எழும்புது. அந்த கணத்தில் அந்த விஷ்ணுவோட தலை வந்து மூங்கில் மேலெழும்பிய வேகத்திலேயே பிச்சுக்கிட்டு எரியப்படுது. யாகத்தில் வந்து விஷ்ணுவின் தலை கழுத்திலிருந்து பிச்சு எடுத்து மேலே பறக்கிறத பார்க்குறவங்க பதறி போகிறாங்க. இந்த விஷ்ணு தான் யாகம், யாகம் தான் விஷ்ணு. அப்படிப்பட்ட விஷ்ணுவின் தலையே தனியாக போச்சு அப்படின்னாக்கா யாகம் பாதியிலேயே நின்றுடுமே அப்படின்னு கலக்கப்படுறாங்க. நேராக அஸ்வினி குமாரர்கள்ட்ட போய் விஷ்ணுவோட தலை வந்து தனியாக போனதை சொல்லி தலையை ஒட்டி தர கேட்குறாங்க. நாங்கள் வந்து தைல வைத்திய சாஸ்திரப்படி விஷ்ணுவோட தலையை ஒட்ட வைக்கிறோம், யாகத்துக்கு மறுபடியும் எந்த தடங்களும் வராமல் நாங்கள் உங்களுக்கு துணை இருக்கிறோம். ஆனால் இதுக்கு பிரதி உபகாரமாக நீங்கள் யாகத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த சோமரசத்தில் எங்களுக்கும் கொஞ்சம் தரணும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஒத்துக்கிட்டால் நாங்கள் விஷ்ணு பெருமாளோட தலையை ஒட்ட வைக்கிறோன்னு இந்த அஸ்வினி குமாரர்கள் சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் சோமயாகத்தில் அஸ்வினி தேவர்களுக்கும் ஒரு பங்கு தரோம் அப்படின்னு உறுதி கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு விஷ்ணுவோட தலையை தைலம் தடவி கழுத்தோடு ஒட்ட வைக்கிறாங்க இந்த அஸ்வினி குமாரர்கள். சியவனரோட முதுமை நீங்கி இளமை கொடுத்தவர்களும் இந்த அஸ்வினி குமாரர்கள் தான். துருக்கி நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டில், அதாவது இது கிமு 1380ஆம் ஆண்டு இந்த அஸ்வினி தேவர்களை பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதிலிருந்து கிமு 1400க்கு முன்னையே ரிக்வேதம் வந்து இந்த சிரியா, துருக்கி இந்த பகுதிகளுக்கெல்லாம் சென்று விட்டது அப்படின்றது உறுதியாகுது. இந்த அஸ்வினி குமாரர்களை வழிபடுறது மூலயமா நமக்கு உடலில் இருக்கின்ற எப்படிப்பட்ட நோய்களும் நீங்கும், விபத்துகள், உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்படாமல் காக்கும், தீய எண்ணம் நடத்தை கொண்ட மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையில் குறுக்கிடாமல் தடுப்பாங்க. தேவர்கள் பாற்கடலை கடந்தப்போ அமிர்த கலசத்தோடு வெளிப்பட்டவர் இந்த தன்வந்திரி பகவான். தன்வந்திரி பகவானிடம் அமிர்தம் பெற்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை காத்து வருபவர்கள் இந்த அஸ்வினி தேவர்கள். எனவே அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் தன்வந்திரி பகவானையும் வழிபடலாம். தன்வந்திரி பகவானுக்காக பிரசித்தி பெற்ற ஆலயம் தனி சன்னதி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் இருக்கின்றது. அஸ்வினி குமாரர்கள் சம்பந்தப்பட்ட முக்கிய கோயில்கள் என்னன்னு பார்த்தோன்னா, பிறவி மருந்தீஸ்வரர் கோயில் திருத்துறைப்பூண்டியில் இருக்குது, திருவாரூர் மாவட்டத்தில். இதில் அஸ்வினி குமாரர் நட்சத்திரர் வழிபட வேண்டிய இது முக்கியமான கோவில். இது இங்கே இருக்கிற சிவபெருமான் வந்து கஜ சம்ஹார மூர்த்தின்னும் அழைக்கப்படுறார். அதே மாதிரி வாரணாசியில் இந்த அஸ்வினி குமாரர்கள் நிறுவனாங்க, அதாவது வச்சு வழிபட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்வினி குமரேஸ்வர் லிங்கங்கள் இன்னும் இப்போவும் இருக்குது. நெல்லியக்காடு பத்திரகாளி அம்மன் கோயில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. அந்த பத்திரகாளி அம்மன் முன்னிலையில் அஸ்வினி குமாரர்கள் மருந்து தயாரித்ததாக ஒரு கதை நிலவுது. இங்கு இந்த மருந்தை வந்து பிரசாதமாகவும் கொடுக்குறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.